சீனாவில் தியான்சின் நகரில் நடந்த சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த மாநாட்டில் சிறப்புரை மாட்டியிருக்கிறார். அந்த மாநாட்டில் கூட்டறிக்கையெல்லாம் விட்டிருக்காங்க. யார் யார் கூட்டறிக்கை விட்டிருக்காங்க? இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து கூட்டறிக்கை விட்டிருக்காங்க. இந்த மாநாட்டில் இங்கு பேசும்போது தாங்க பாகிஸ்தானை கதற விட்டிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ரஷ்யாவும் இந்தியாவும் கூட்டறிக்கை விடும்போது அதில் குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகல்காம் தாக்குதலுங்க. பகல்காம் தாக்குதல், காஷ்மீரில் நடந்த பகல்காம் தாக்குதலுக்கு காரணமாக இருந்த குற்றவாளிகளுக்கு பயங்கரமான தண்டனைகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்தியா மட்டும் பேசலைங்க, நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் பேசலைங்க, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பகல்காம் தாக்குதலுக்கு ஆதரவாக நின்றவர்களையும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி பேசும்போது நம்ம பாகிஸ்தான் பிரதமர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, ஓடி போய் ஒரு ரூம் இருக்குதாமா, அந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டாராமா. இந்த பகல்காம் பிரச்சனையை பத்தி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் பேசும்போது மட்டும் ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் இல்லையா? குற்றவாளிகள் ஓடத்தானே செய்வாங்க, ஒளியத்தானே செய்வாங்க.